எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் ஆன்மீக இசை சொற்பொழிவாளர் ஆர் பூமிஜா பேசுகிறேன். இன்னைக்கு நம்மளோட பதிவில் ஸ்ரீமத் பாகவதம் நம்ம சுவாரஸ்யமாக அனுபவிக்கலாம். பகவான் பரமேஸ்வரன் யாருக்கும் கிடைக்காத ஒரு அரிய பாக்கியத்தை மார்க்கண்டேய முனிவருக்கு கொடுத்துருக்கார் அப்படிங்கிறத நம்ம அது வரைக்கும் நம்ம அனுபவிச்சிருக்கோம். அது என்ன பாக்கியம் அப்படின்னா, தவம் பண்ணி பகவானை பார்க்கணும், பகவானோட தரிசனம் வேணும் அப்படின்னு பல காலமாக தவம் இருந்து பகவானோட தர்ஷனத்தையே சங்கல்பமாக வச்சுண்டு தவம் பண்ணக்கூடிய ஞானிகள் நிறைய பேர் இருக்கா. அவளுக்கெல்லாம் கூட பகவான் சீக்கிரமாக வரமாட்டாராம். நிறைய சோதனைகளை எல்லாம் கொடுப்பார், நிறைய பரீட்சைகள் வைப்பார். அதிலெல்லாம் வெற்றி அடைஞ்சாதான் ஒரு ஞானிக்கோ ஒரு தபஸ்விக்கோ ஒரு யோகிக்கோ அந்த தவம் பண்ற நிலையில இருக்கிறவாளுக்கு பகவானோட தரிசனம் கிடைக்கும். ஆனா மார்க்கண்டேயர் இப்போ எந்த விதமான சங்கல்பமும் வச்சுக்கல, எந்த விதமான தபஸ்லையும் இல்லை, பகவானை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் தவம் பண்ணல, எந்த வரமும் உத்தேசிச்சு அவர் தவமும் பண்ணல. வாஸ்தவமா அவர் தவமே பண்ணல. பகவானோட அந்த பேரின்ப உருவம் இருக்கே, அந்த உருவமில்லாத தன்மையை அருவமா வச்சுண்டு அவர் இப்போ தியானத்துல தான் இருக்கார். அப்படி இருக்கிற மார்க்கண்டேயன் முன்னால அப்படி சொடக்கு போடுற மாதிரி பகவான் அப்படி வந்து நின்று பார்வதி தேவியோட சேர்ந்து தரிசனம் கொடுக்கறாராம் சிவன். அப்படி கொடுத்து என்ன வரம் வேணும் அப்படின்னு கேளு அப்படின்னு ஏதாவது கேட்டே ஆகணும் அப்படின்னு பகவான் பிடிவாதமா இருக்காராம். எல்லா இடத்துலையும் பக்தர்கள் தான் பிடிவாதமா இருப்பா. எனக்கு இந்த வரத்தை நீ கொடுத்தே ஆகணும், எனக்கு இது இந்த வேலையை நீ முடிச்சு கொடு, எனக்கு இந்த மாதிரி வேணும் அந்த மாதிரி வேணும், வேலையிலேயே எந்த மாதிரி வேலை வேணும்னு எல்லாம் நிறைய பேர் அப்ளிகேஷன் எடுத்துன்னு போவா. ஆனால் மார்க்கண்டேயர் எதுவுமே வேண்டாம்ங்கிற ஸ்திதியில இருக்கார். அப்படி இருக்கிறவர்கிட்ட போய் பகவான் நீ ஏதாவது வரம் கேட்டே ஆகணும் அப்படின்னு நிற்கிறாராம். அப்படி சொல்லும்போது பகவான் என்ன சொல்றார் அப்படின்னா, பிரம்மா விஷ்ணு சிவன் அந்த மும்மூர்த்திகளா இருக்கக்கூடிய நாங்க தான் பக்தர்களுக்கு விடுதலை அப்படிங்கிற ஒரு தன்மையை கொடுக்க முடியும், அதாவது மோட்சத்தை கொடுக்க முடியும். அதே மாதிரி அவ என்ன வரம் வேண்டாளோ அந்த வரத்தை நாங்க தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிறது விதி. அதனால நீ கேட்கலைனாலும் பரவாயில்ல, நான் கேட்குறேன், உனக்கு என்ன வரம் வேணும்னு நான் கேட்குறேன், நீ கேளுன்னு சொன்னாராம் பகவான். என்ன கேட்கறது பகவான் கிட்ட? மாணிக்க வாசகர் ரொம்ப அழகா திருவாசகத்துல குழைத்த பத்து அப்படின்னு பத்து பாசுரங்கள் எழுதியிருக்கார்.
அதுல ஒரு பாடல்ல ரொம்ப அழகா சொல்லியிருக்காராம், பகவான் கிட்ட என்ன கேட்கணும், பகவானா வந்து நிற்கும்போது நம்ம என்ன கேட்கணும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்காராம் மாணிக்க வாசகர். அந்த பாடலை நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறமா பாகவதத்துக்குள்ள ஃபர்தரா பிரவேசம் பண்ணலாம். வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார்க்கரியோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி நீ யாது அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டி நல்லால், வேண்டும் பரிசு ஒன்று உண்டென்னில் அதுவும் உந்தன் விருப்பன்றே. ரொம்ப அழகா எழுதியிருக்காராம். அந்த பாசுரத்துக்கு பேரே குழைத்த பத்து அப்படின்னு பேர். ஏன் அப்படின்னா மனம் இருக்கே, மனசு வந்து அப்படி குழஞ்சு உருகணுமா பகவான் கிட்ட. நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது மனசு வந்து கல்லு மாதிரி இருக்கக்கூடாது. பகவான் கிட்ட, இந்த ஜீவாத்மா பரமாத்மா கிட்ட பிரார்த்தனை பண்ணும்போது எப்படி இருக்கணும்னா அப்படி குழஞ்சு உருகிடணுமா. மெழுகு எப்படி அப்படி அப்படி குழையும், அல்லது நம்ம மண்ணில் தண்ணி விட்டு குழைச்சோன்னா எப்படி அது குழையுமோ அந்த மாதிரி அப்படி ஒரு மாதிரி சொல்லுவா இல்லையா, அந்த க்ரீம் மாதிரி இருக்கணுமா. அப்படி குழையணும் மனசு. அப்படி குழைஞ்சு வேண்டக்கூடிய இந்த பிரார்த்தனை எப்படி இருக்கு? வேண்டத்தக்கது அறிவோய் நீ, எனக்கு என்ன வேணும்னு உனக்கு தெரியும் அப்படின்னு வச்சுக்கலாம், அல்லது நான் என்ன வேண்டிக்க போறேங்கிறது உனக்கு தெரியும் அப்படின்னு வச்சுக்கலாம், அல்லது நான் எதுக்கு குவாலிஃபைடுங்கிறது உனக்கு தெரியும், அதுதான் வேண்டத்தக்கது அறிவோய் நீ. இவன் எதுக்கு குவாலிஃபைடுங்கிறது பகவானுக்கு தெரியுமா. வேண்ட முழுதும் தருவோய் நீ, என்ன வேண்டிண்டாலும் நீ கொடுத்துடுவ. அழகா சொல்லியிருக்கார். நம்ம எதுக்கு குவாலிஃபைடுன்னு பகவானுக்கு தெரியுமா, அதே சமயம் நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அதை கொடுத்துடுவாராம். அதனால்தான் சொல்லுவா, பாரதியார் சொன்ன மாதிரி எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும்னு சொல்லியிருக்கார். நல்லதா பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சான்றா இருக்கு. வேண்டும் அயன்மார்க்கு அரியோய் நீ. எப்படிப்பட்ட பகவான்? நம்ம இப்போ பாகவத புராணம் பார்த்தோம்னா மகாவிஷ்ணுவை பத்தி பார்த்துட்டே இருக்கோம். அதே சமயத்துல பகவான் பரமேஸ்வரனும் மகாவிஷ்ணுவும் வேற வேற இல்லைங்கிறதும் நமக்கு தெரியும். அப்போ பகவான் எப்படி இருப்பாராம்? சில நேரங்கள்ல நம்ம சொல்றோம் இல்லையா, ஒரு ஒரு அவதாரம் ஒரு ஒரு அவதாரத்தை அப்படி புகழ்ந்து இருக்குமா. அது மாதிரி பகவான் திருவண்ணாமலையில எப்படி காட்சி கொடுக்கிறார்? பிரம்மாவும் விஷ்ணுவும் பார்க்க முடியாதபடி அடிமுடி அரிய ஒன்னா அண்ணாமலையானா இருக்காராம்.
பிரம்மா அப்படி மேல பகவானோட தலைமுடியை பார்க்கணும்னு தேடிண்டு போறார், ஜட்டா மகுடத்தை பார்க்கணும்னு தேடிண்டு போறார். பகவான் மகாவிஷ்ணு பரமேஸ்வரனோட பாதம் எங்க போறது அப்படின்னு பார்க்கறதுக்காக அப்படி பாதாள லோகத்தெல்லாம் தாண்டிண்டு போறாராம். ஆனா ரெண்டு பேருக்கும் அடியும் தெரியல, முடியும் தெரியல, அந்த ஆரம்பமும் தெரியல, முடிவும் தெரியல. ஆத்யந்த ரூபனா, ஆத்யந்தம் இல்லாத ரூபனா பகவான் இருக்காராம். அதுதான் வேண்டும் அயன் மால்க்கு அரியோயினி. அயன்னா பிரம்மா, மால்னா திருமால் விஷ்ணு. அவளுக்கெல்லாம் அரியோயினா அரிதா, அவளால அறிஞ்சிக்க முடியாதபடி ரொம்ப கஷ்டமான ரூபமா இருந்தாராம். வேண்டி என்னை பணி கொண்டாய். ஆனா அப்படி இருக்கிற நீ என்ன பண்ணின தெரியுமா? என்னை வேணும்னு இழுத்து உன் உன்னோட கைங்கரியம் பண்றதுக்காக வச்சுண்ட. அதான் வேண்டி என்னை பணி கொண்டாய், வேணும்னே அப்படி பிடிச்சி இழுத்து பகவான் வச்சுட்டாராம். நீ என் கைங்கரியம் பண்ணு அப்படின்னு பகவான் வச்சுக்கிறாராம். வேண்டி நீ யாது அருள் செய்தா, இது வரைக்கும் நான் உன்கிட்ட ஏதாவது கேட்டிருக்கேனா? நீயா தானே எல்லாம் கொடுத்துட்டு வர, எனக்கு எது பிடிக்குமோ அதெல்லாம் நீயா கரெக்டாக கொடுத்துட்டு வர, எது தேவையோ அதெல்லாம் கரெக்டாக எனக்கு கொடுத்துட்டு வர. யானும் அதுவே வேண்டி நல்லா, நீ கொடுக்கறது எல்லாமே எனக்கு ரொம்ப சௌக்கியமாக நன்னா இருக்கு. ஏன் தெரியுமா? நான் என்னையே உனக்கு கொடுத்துட்டேன், ஆத்ம சமர்ப்பணமா நான் என்னையே உனக்கு கொடுத்துட்டேன். அதனால உனக்கு தெரியும் நம்மளை சேர்ந்தவாளுக்கு எது கரெக்டாக கொடுக்கணும்னு அந்த எஜமானனுக்கு தெரியுமே. அது மாதிரி பகவான் கரெக்டாக கொடுத்துட்டு வராராம். அதையும் மீறி நீ கேட்குற அப்படின்னா வேண்டும் பரிசு ஒன்று உண்டெனில் அதுவும் உந்தன் விருப்பன்றே. அதையும் மீறி நீ ஏதாவது கேட்டே ஆகணும் அப்படின்னு நீ கேட்டேன்னா அதுவும் உன்னோட சங்கல்பம்தான். நீ என்ன நினைக்கிறையோ அதை தான் எனக்கு வேணும், அதை தான் நானும் கேட்பேன் அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்றார். இப்போ பகவான் என்ன நினைப்பார்? மார்க்கண்டேயர்கிட்ட கேட்குறாரே, உனக்கு என்ன வேணும்னு கேட்குறாரே, மார்க்கண்டேயர் என்ன கேட்க போறார்னு பகவானுக்கு தெரியுமே. பகவான் என்ன நினைப்பாருங்கிறதும் மார்க்கண்டேயருக்கு தெரியுமா? அதனால அழகா அதே கேட்டாராம். என்ன கேட்கிறார்? பகவானே பரமேஸ்வரா, இவ்வளோ தூரம் மறுத்து மறுத்து சொல்லியும் ஏதாவது கேட்டே ஆகணும்னு நீங்க பிடிவாதம் பிடிக்கிறேன், அதனால கேட்குறேன். என்னோட மனசு எப்பவும் உங்ககிட்டயும் பகவான் மகாவிஷ்ணு கிட்டையும் சரிசமமா அப்படியே இருக்கணும். சரிசமமான பக்தியில பரமேஸ்வரனையும் பகவான் நாராயணனையும் பார்க்கக்கூடிய அந்த பக்தி எனக்கு வேணும். பேதமில்லாத பக்தி எனக்கு வேணும். என்னைக்கும் என்னோட மனசு நிശ്ചலனமா இருக்கணும். எந்த விதமான லௌகீக ஆசைகள்லையும் என்னோட மனசு மாட்டின்றப்படாது. அதே சமயத்துல இந்த ஜென்மம் மரணம் அப்படிங்கிற அந்த பிறப்பு இறப்பு அந்த சூழல்கள்ல எல்லாம் மாயைகள்ல எல்லாம் என்னோட மனசு மாட்டின்றவே கூடாது.
அந்த வரத்தை நீங்க எனக்கு கொடுக்கணும், நீங்களா எனக்கு கொடுக்கணும்னு நினைச்சு கேட்டேன்னா இந்த வரத்தை கொடுங்கோ அப்படின்னு மார்க்கண்டேயர் கேட்கிறார். பகவான் பரமேஸ்வரன் இந்த வரத்தை மார்க்கண்டேயருக்கு கொடுத்தாரா அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் சுவாரஸ்யமாக அனுபவிச்சுன்னு வரலாம். லோகக்ஷேமமாக எல்லாரும் நன்னா இருக்கணும்னு அம்பாளை பிரார்த்தனை பண்ணிட்டு இன்னைக்கு பதிவு நிறைவு பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.